சினிமாவில் ஒவ்வொரு பாட்டோட பின்னணியிலும் பல சுவாரஸ்யங்கள் இருக்கு, பல சம்பவங்களும் நடந்திருக்கு. ஏன் ஒரு சில பாடல்களால் சர்ச்சையே வெடிச்சிருக்கு. அப்படி ஒரு பாட்டால் ஒரு பிரச்சனை வந்திருக்கு, உங்களுக்கு தெரியுமா? வாங்க, அதை பற்றி தான் இப்போ நாம் பேச போகிறோம். இதனால் பாடல் ஆசிரியரை அப்போதைய முதல்வராக இருந்த mgr கூப்பிட்டு பேசியிருக்கிறாராம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கங்கை அமரன் tamil சினிமாவில் இயக்குனராக அறிமுகமான படம் தான் கோழி கூவுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளியான இந்த படத்தில் பிரபு கதாநாயகனாக நடிச்சிருந்தார். இவங்க இல்லாமல் சுரேஷ், சில்க் ஸ்மிதா, விஜய் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. இளையராஜா இசையமைச்சிருந்தார். சொல்லப்போனால் இந்த படத்தோட பெயரையும் தேர்வு செய்தது இளையராஜா தானாம். இந்த படத்தின் பாடல்கள் அப்போ பயங்கர சூப்பர் ஹிட் ஆயிருக்குங்க. அதே போல் இந்த படத்தில் வரக்கூடிய ஒரு பாட்டால் தமிழகத்தில் பிரச்சனையும் கிளம்பியிருக்கு, அதுவும் அரசியல் ரீதியாக. இதனால் கங்கை அமரனை mgr நேரில் அழைச்சி பேசக்கூடிய சூழ்நிலையே வந்திருக்கு. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் சுரேஷ் விஜயின் காதலை மையப்படுத்தி அண்ணே அண்ணே சிப்பாய் அண்ணே நம்ம ஊர் நல்ல ஊர் இப்போ ரொம்ப கெட்டு போச்சுன்னு அப்படின்ட்டு ஒரு பாட்டு வந்திருக்கும். இதற்கு வரவேற்பு பயங்கரமாக இருந்தது. இந்த பாடலை எழுதியதும் கங்கை அமரன் தானா. இந்த பாட்டு அந்த டைமில் பயங்கர ஹிட்டாகவும் ஆயிருக்குங்க. இந்த பாட்டு வெளியான சமயத்தில் தமிழ்நாட்டில் mgr முதல்வராக இருந்திருக்கிறாரு. அந்த சமயத்தில் திருச்செந்தூர் இடைத்தேர்தல் வர அண்ணன் அண்ணன் பாடலில் வரக்கூடிய இப்போ நாடு ரொம்ப கெட்டு போச்சுன்னு அப்படின்ற வரிகளை பெருசாக போட்டு mgr க்கு எதிராக திமுகவினர் திருச்செந்தூர் இடைத்தேர்தலை பிரச்சார போஸ்டரை அடித்து தொகுதி முழுசும் ஒட்டியிருக்கிறாங்க. இது தமிழகத்தில் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. இதனை அடுத்து தான் கங்கை அமரனை நேரில் அழைச்சிருக்கிறாரு முதல்வராக இருந்த mgr. பயங்கர பதட்டத்தோட போய் mgr முன்னாடி நின்று இருக்கிறாரு கங்கை அமரன். அப்போது இப்படி ஆட்சிக்கு எதிராக பாடல் எழுதலாமா அப்படின்ட்டு கங்கை அமரனை பார்த்து mgr கேட்டிருக்கிறாரு. அதுக்கு அந்த படத்தில் வரக்கூடிய சூழலுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த பாட்டை எழுதுனாங்க, அது தவிர இதோட பின்னணி எதுவும் இல்லைங்க அப்படின்ட்டு கங்கை அமரன் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. இதுக்கப்புறம் நீ தெரிஞ்ச பிள்ளையா போயிட்ட, இனி இப்படிலாம் நடக்காமல் பார்த்துக்கோ அப்படின்ட்டு கங்கை அமரனை தோளில் தட்டி கொடுத்து அனுப்பிட்டு இருக்கிறாரு mgr. இப்போ ரீசெண்டாக நடந்த கண்ணதாசன் விழாவில் பங்கேற்ற கங்கை அமரன் இந்த சம்பவங்களை மறுபடியும் நினைவுபடுத்தி நெகிழ்ச்சியோடு பேசியிருக்கிறாரு. அதே மேடையில் இந்த சம்பவத்துக்கு அப்புறமா mgr ஓட நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதா கங்கை அமரன் சொல்லியிருக்கிறாரு. பாருங்களேன், அவருக்கு காயப்படுத்தியிருந்தாலுமே mgr கங்கை அமரனை கூப்பிட்டு எதுவும் சொல்லாமல் தட்டி கொடுத்து இனிமேல் இப்படி செய்யாத அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாரு. பார்த்தீங்களா? அதாங்க இன்னைக்கும் mgr மக்கள் மனசுல நிலைச்சு நிற்கிறாரு.